நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது சுழற்சியானது சென்னை மாநகரினுடைய தெற்கு புறநகர் கடலோர பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. அதாவது அந்த சுழற்சியினுடைய மையப்பகுதி இந்த கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. அதே சமயம் அதனுடைய வெளிப்புற பகுதிகளில் கொஞ்சம் அடர்த்தியான மழை மேகங்களை அது உருவாக்கி இருக்கிறது. அது சென்னை மாநகரினுடைய வடக்கு புறநகர் பகுதிகள் மற்றும் சென்னை மாநகருக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. இவைகள் அனைத்துமே ஒருபுறம் இருக்க, அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய உட்பகுதிகள் உட்பட காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை போலத்தான் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவில் நான் குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன். சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களை நம்ம உற்று நோக்குகையில் சுங்கவார் சத்திரம் அருகில் சுங்கவார் சத்திரத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் சற்று வலுவான மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை ஒன்று ஐம்பது மணி ஆகிறது. எப்படியும் பார்த்தீங்கன்னாக்கா அதிகாலை இரண்டு மணி வாக்கில் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ தான் அந்த குரல் பதிவை நான் பதிவு செய்யவே தொடங்கியிருக்கிறேன். இந்த குரல் பதிவின் இறுதியில் உங்களுடைய கேள்விகளுக்கும் நான் பதில் வழங்குகிறேன். அதாவது கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் விளக்கங்கள் வழங்குகிறேன். இப்போ இந்த சுழற்சியினுடைய நிலவரத்திற்கு வருவோம். சுழற்சி வந்து ஃபர்தராக வீக்கன் ஆகிருக்குன்னு சொல்லலாம். அதாவது இன்னும் வலு குறைந்திருக்கிறது. ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையில்தான் தற்பொழுது அது நிலவி கொண்டிருக்க வேண்டும். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையிலிருந்து அது நிச்சயமாக வலு குறைந்திருக்கிறது என்பதை என்னால் உறுதிபடவே சொல்ல முடியும். ஏன்னா அந்த சுழற்சியினுடைய அமைப்பு அப்படித்தான் இருக்கிறது. இது மேலும் கடலோரத்தை நெருங்க இருக்கிறது. நம்ம இப்போதைக்கு அது நெருங்காமல் இருக்கிறதற்கு வெஸ்டர்லி ட்ரஃப் இருக்குது, அண்ட் இந்த சைடு பார்த்திங்கனாக்கா பெசிஃபிக் ரிட்ஜ் இருக்குது. ஸோ ரெண்டுக்கு இடையில் அது சிக்கி தவிக்குது. இந்த மாதிரி நம்ம நிறைய ரீசன் சொன்னாலுமே இப்போ கண்டிஷன்ஸ் வந்து ஃபேவரபுளாக இருக்கும் போது அது வந்து உள்ளே ஊடுருவிடும். ரொம்ப நேரம் அது வந்து கடல் பகுதிகளில் சென்னைக்கு அருகே இருக்கக்கூடிய லேட்டிடியூட்லேயே நிலவி கொண்டிருப்பது ரொம்ப நல்ல விஷயம்லாம் கிடையாது. அது வந்து கொஞ்சம் டிப்பிக்கலான விஷயந்தான் சென்னை மாநகரை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் இன்று நள்ளிரவு அல்லது இரவு நேரத்தில் இல்லை நாளை அதிகாலை நேரத்திற்குள்ளாக அது கடலோர பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவி விடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸும் பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட இதை உறுதி செய்யக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஏன்னா அந்த வெஸ்டர்லி ட்ரஃபும் உங்களுக்கு வந்து நகர்ந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனுடைய தாக்கம் குறைந்த பிறகு இது வந்து உள்ளே வந்து என்ட்ராகிடும். அது சென்னை மாநகரனுடைய வடக்கு புறநகர் பகுதிகளில் லேண்ட்ஃபால் ஆகுதா இல்லை தெற்கு புறநகர் பகுதிகளில் லேண்ட்ஃபால் ஆகுதா அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தெற்கு புறநகர் பகுதிகளில் உள்ள அப்படியே என்ட்ராக தொடங்கி அதன் பிறகு சென்னை மாநகர், அதன் பிறகு சென்னை மாநகருடைய வடக்கு புறநகர் பகுதிகள் அப்படி அது நகர்ந்து போகும், அந்த மாதிரியான ஒரு பாத்து எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வானிலை படிவங்கள் மற்றும் மாதிரிகள் காட்டி கொண்டு இருக்கின்றன. அது எல்லாம் இருக்கட்டும். இப்போ இந்த சுழற்சி ஃபர்தராக வீக்கனானா என்ன ஆகும்? இது மேலும் வலு குறைய தொடங்கி, அதாவது கடல் பகுதிகளிலேயே வலு குறைய தொடங்கி கடலோரத்தை நெருங்குகிற பட்சத்தில் அது சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் மட்டுமல்லாது வேறு பல வடகடலோர மாவட்ட பகுதிகளுக்கும் மழை பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆனால் அது ரொம்ப தீவிரமான மழையெல்லாம் இருக்காது. இப்போ சென்னை மாநகரில் தான் நம்ம அதிகமான அளவு மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதுலேயும் மிட் நைட்டில் தான் அது லேண்ட்ஃபால் ஆகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம் இல்லையா? இன்றைக்கி மிட் நைட் அல்லது நாளைக்கு இயர்லி மார்னிங்கில். அப்போ அந்த நேரத்தில் அது மழை மேகங்களை இன்னுமே ஃபார்ம் செய்திருக்கும். இப்போ பகல் நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அது ரொம்ப வீக்கராக தான் இருக்குது. ஆனால் அந்த நைட் ஆனால் தான் அது மழை மேகங்களை, நல்ல அடர்த்தியான மழை மேகங்களை நல்லாவே புதுசாக உருவாக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது அது வந்து கடலோரத்தை அடைந்து அதன் பிறகு உள்ளே ஊடுருவ முற்படும் பொழுது நிச்சயமாக சென்னை மாநகரனுடைய வடக்கு புறநகர் பகுதிகளில், அதுலேயும் பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் இருக்கிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பாக ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவிலேயே நான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். அந்த பழவேற்காடு ஏரி பகுதிகள், அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை தான். அதற்கு ஜாகிரபிக்கலாக ஒரு அட்வான்டேஜ் இருக்கத்தான் செய்யுது. சுழற்சிகள் அதற்கு தெற்கில் இருக்கும் பொழுதும் சரி, சுழற்சிகள் இப்போ லேண்ட்ஃபால் ஆகுது, அதாவது அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் லேண்ட்ஃபால் ஆனால் கூட கன்வர்ஜென்ஸ் வந்து ரொம்ப பெட்டராக அந்த பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கும். அதனால தான் சென்னை மாநகரினுடைய வடக்கு பகுதிகள் மற்றும் வடக்கு புறநகர் பகுதிகள் அதிக அளவிலான மழை பொழிவை இதை மாதிரியான காலகட்டத்தில் பெறுகிறது. எது எப்படி இருந்தாலும் சுழற்சி வந்து கடலோர பகுதிகளில் ஊடுருவி நிலப்பகுதிகளை அடைந்து வருவது தான் உத்தமம். ரொம்ப நேரமாக இது கடல் பகுதிகளிலே சுற்றிட்டு இருக்கு. நம்மளும் பார்க்குறோம் எத்தனை நாளாக இது கடல் பகுதிகளில் சுற்றி சுற்றி பல இடங்களுக்கு மழை பொழிவை ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சுழற்சியாக இருக்கிறது. இதுக்கு ஒரு முடிவு வரணும் இல்லையா? அதாவது இயற்கையை பொறுத்த வரைக்கும் அதுக்கு முடிவுங்கிறது கிடையாது. இங்கே இது வலுவிழந்ததுனாக்கா இதனுடைய அந்த ஒரு உந்து சக்தியால் வேறொரு இடத்துல வேறு ஏதாவது சலனங்கள் வந்து உருவாகும். ஸோ இதெல்லாம் வந்து நடக்கும். அதெல்லாம் வந்து வேறு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். பட் ஆனால் பொதுவாக நம்ம சொல்லும்பொழுது இந்த சுழற்சி இப்போ தமிழக கடலோர பகுதிகளிலேயே ரொம்ப நேரத்துக்கு சுற்றிட்டு இருக்கிறது நல்லது கிடையாது. அதுவும் சென்னை மாநகர கிழக்கிலேயே அது ரொம்ப நேரத்துக்கு நிலை கொண்டு இருந்ததுனாக்கா அதுவும் வந்து ஒரு ஏற்புடைய விஷயம் வந்து கிடையாது. மிட் நைட்டில் அது வந்து கண்டிப்பாக லேண்ட்ஃபால் ஆகிடும். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளாக அது வந்து லேண்ட்ஃபால் ஆக தொடங்கிடும் அப்படிங்கிற மாதிரி நான் இங்கே உறுதியாகவே நம்புகிறேன். அதுக்கப்புறம் அது உள்ளே என்ட்ராகும்போது உட்பகுதிகளுக்கெல்லாம் மழை வாய்ப்புகள்லாம் இருக்கும். அந்த உள்ளே என்ட்ராகி அது வலுவிழந்ததுனாக்கா இன்னும் நிறைய இடங்களில் மழை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இப்போவே பார்த்தீங்கன்னாக்கா சுழற்சி கடல் பகுதிகளில் இருக்கும்போது நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு புல் எஃபெக்ட் ரெயின் பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. நண்பர் கூட ஒருத்தர் வந்து நம்முடைய முகநூல் பக்கத்தில் ஒரு காணொலியை கருத்துரை பகுதியில் பகிர்ந்திருந்தார். சிவகாசியில் இருக்கக்கூடிய நண்பர் அவர், விருதுநகர் மாவட்டத்தில். அங்கே வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மழை பதிவானதாக அவர் தெரிவித்திருந்தார் அந்த காணொலியை அப்லோட் பண்ணி. ஸோ இந்த மாதிரி மறைமுகமான மழை என்பது தமிழகத்தில் அங்குமிங்குமாக பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. அதில் வந்து மாற்று கருத்துக்களே கிடையாது. இப்போ இந்த சுழற்சி உள்ளே என்ட்ராகி அது உள்ள நிலத்தில் வீக்கர் ஆகுதுனாக்கா, வலுவிழந்து போகுதுனாக்கா, அது இது வரைக்கும் பிடிச்சி வச்சுருந்தது இல்லையா காற்றை, அதாவது அது வந்து ஒரு சுழற்சி.
எல்லா காற்றும் பார்த்திங்கனாக்கா அது சுழல்றதுனால அதை நோக்கி தான் வரும். அது இப்போ இல்லைங்கும் போது அந்த காற்றுலாம் என்ன ஆகும், அது அது போய் ஒரு பொசிஷன் எடுக்கும் இல்லையா? ஸோ காற்றின் திசை மாற்றம் ஏற்பட்டு பல்வேறு இடங்களில் தமிழக உட்பகுதிகளில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் அமைப்புகள்லாம் உருவாகும். இந்த சுழற்சி வந்து உள்ளே வந்து வலுவிழந்த பிறகு அதன் பிறகும் இந்த சுழற்சி உள்ளே என்ட்ராயிட்டு இல்லையா? ஸோ அதனால் கிழக்கு திசை காற்றை இதை வந்து ஆக்டிவேட் பண்ணி விட்ட மாதிரி ஆகிடுது. அதனால் உங்களுக்கு காற்று எல்லாமே பார்த்திங்கனாக்கா வேகம் எடுக்கும். ஈஸ்டர்லி வேவ் வர்றதுனால கடல் பகுதிகளிலேருந்து ஈரப்பதம் மிக்க காற்று ஊடுருவி அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அவ்வப்பொழுது வடகடலோர மாவட்டங்களில், குறிப்பாக டெல்டாவில், தென்கடலோர மாவட்டங்களிலெல்லாம் மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் ஆனால் சுழற்சியால் கிடைக்கிற மழை மாதிரி இருக்காது. அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு சுழற்சி பக்கத்தில் இருந்து அது மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய விதம் என்பது வேறு. அது வந்து தொடர்ச்சியான மழையாக இருக்கும். இந்த கான்செப்டுங்கிறது வேறு. அதே சமயம் நார்மலாக கிழக்கு திசை காற்றினுடைய தாக்கத்தினால கிடைக்கக்கூடிய மழை என்பது வேறு. ரெண்டுத்துக்கும் இன்டென்சிட்டி லெவலில் மட்டும் இல்லாமல் அந்த பதிவாகிற தன்மையிலையும் வித்தியாசத்தை உங்களால் உணர முடியும். இப்போதைக்கு இந்த சுழற்சியினுடைய இம்பேக்ட் வந்து முடிவடைய போகிறது. இது வந்து ஒரு நீண்ட நெடிய நாள் மழைப்பொழிவு கொடுத்த சுழற்சி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் காரைக்காலுக்கு வரும்பொழுது இந்த சுழற்சியால் காரைக்காலில் மழை பதிவாகி கொண்டிருந்தது. இப்போ நான் சென்னைக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இந்த சுழற்சி லேண்ட்ஃபால் ஆகிறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இது லேண்ட்ஃபால் ஆகிட்டுனா நானும் காரைக்காலிலேருந்து சென்னைக்கு ஒரு பயணத்தை மேற்கொள்ளுவேன். பட் நான் சொல்ல வர்றது என்னென்னா, இத்தனை நாட்களாக இந்த சுழற்சி பல்வேறு இடங்களுக்கு மழைப்பொழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. அதுதான் இதனுடைய தனித்துவம். ஸோ தித்வா புயல் வந்து ஒரு சாதாரண புயல் வந்து கிடையாது. கண்டிப்பாக இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் சைக்ளோன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். இப்போ அது வந்து வீக்கராக இருக்குது. அது வந்து ஒரு புயல் என்கிற படிநிலையில் இல்லை. ஆனால் அது ஒரு சுழற்சியாக இருந்த பேயிலேருந்து நம்ம பார்க்கணும். குமரி கடலில் இருந்த பேயிலேருந்து இந்த சுழற்சியால் தமிழகம் அதிக அளவில் பலனடைந்திருக்கிறது. அதில் மாற்று கருத்துக்களே கிடையாது. சரி, இப்போ நம்ம கேள்விகளுக்கு பதில் வழங்க தொடங்கலாம். இப்போ ஓரளவிற்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நிலவரம். கண்டிப்பாக திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் இந்த மாதிரியான இடங்களிலெல்லாம் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் இருக்கிறது. சுழற்சி இன்னும் கடலோரத்திற்கு நெருக்கத்தில் வரும்பொழுது கன்வர்ஜென்ஸ் எங்கே ஷிஃப்ட் ஆகுதோ, அடர்த்தியான மழை மேகங்கள் எங்கே விழுதோ அப்பொழுது நிச்சயமாக ஒரு சில இடங்களில் கனமழை பொழிவு இருக்கும். நான் அதிகமாக உற்று நோக்கிறது பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள், சென்னை மாநகரனுடைய வடக்கு புறநகர் மற்றும் வடக்கு பகுதிகளை தான். ஏன்னா அந்த பகுதிகளுக்கு ஜாகிரபிக்கலாகவே ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. சரி, இப்போ இதுவரையில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகளை நம்ம பார்த்தோம்னா முல்லம் நூற்றி தொண்ணூற்றி இரண்டு மில்லிமீட்டர், இதுவும் சென்னை மாநகர் பகுதி அப்படிங்கிற மாதிரி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாரிஸ் கார்னர் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி எண்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், எண்ணூரில் நூற்றி எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், மணலியில் நூற்றி அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், ஐஸ் ஹவுஸில் நூற்றி அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர், ஞாயிறு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி, இது திருவள்ளூர் மாவட்ட பகுதி, அங்கே நூற்றி அறுபது மில்லிமீட்டர், வடபழனியில் நூற்றி ஐம்பத்தெட்டு மில்லிமீட்டர், மணலி புதிய நகரத்தில் நூற்றி ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், கடப்பாக்கம் ஏரியில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், புழல் ஏரியில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர். ஸோ இங்கெல்லாம் காலை நேரத்திலேயே நம்ம வந்து பார்த்துருந்தோம். காலையிலேயே நண்பகல்னு நினைக்கிறேன், பிற்பகல் நேர குரல் பதிவு நான் பகிரும் பொழுது அங்கெல்லாம் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை தான் பதிவாக இருந்தது. அதன் பிறகு அங்கெல்லாம் குறைந்திருக்கிறது மழை. அதன் பிறகு சில இடங்களில் மழையானது அதிகரித்திருக்கிறது. இந்த பாரிஸ் கார்னர் மாதிரியான ரீஜியன்லலாம் மழையானது நல்லாவே இன்க்ரீஸ் ஆகியிருக்கிறத பார்க்க முடிகிறது. அதற்கு பிறகு பதிவாகி இருக்கிறது. பிற்பகல் நேர காணொலியை நான் பதிவு செய்த பிறகு. அதன் பிறகு நிறைய இடங்கள் இருக்குது. முழுசாக நம்ம லிஸ்ட்டை படித்தோம்னாக்கா அதுவே அதிக நேரத்தை எடுத்துக்கும் போல இருக்குது. நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகளே நிறைய இருக்கின்றன. அதில் பெரும்பாலான பகுதிகள் பார்த்திங்கனாக்கா சென்னை மாநகர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் தான். சரி, வேறு மாவட்டம் ஏதாவது லிஸ்ட்டில் வந்திருக்காங்கிறத தான் தேடிக்கிட்டு இருக்கேன். விருதுநகர் மாவட்டம் இருக்குது. மல்லி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி, அங்கே ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு டேட்டா வந்து கிடச்சிருக்கு. எதுக்கு இந்த பகுதியை நான் சொல்கிறேன்னாக்கா, எல்லா பகுதிகளுமே சென்னை, காஞ்சிபுரம், அதே போல் திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளாக இருக்கும்பொழுது இங்கே ஒரு பகுதி தனியாக சுற்றிட்டு இருக்க அப்படிங்கிறதுக்காக தான் அதை நான் வந்து படிக்கிறேன். அதுவும் பார்த்திங்கனாக்கா தொண்ணூற்றி ஓராவது ஊராக இந்த லிஸ்ட்டில் வந்து இருக்குது. சாச்சியூர் ஏஎம் அங்கே வந்து நாற்பத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளிலும் பல்வேறு இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. பொழிச்சலூரில் நாற்பது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. பல்லாவரத்தில் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ மழை அளவுகள் பட்டியல் நிறையவே கிடைத்திருக்கிறது. தென்காசி மாவட்டத்தில் சில இடங்களில் நல்ல மழையானது பதிவாக இருக்கிறது. கரிவலம் வந்தநல்லூர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதியில் முப்பது மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. சரி விடுங்க, எப்படியும் மழை அளவுகள் பட்டியல் காலை எட்டு முப்பது மணிக்கு வெளியாகும். அதன் பிறகு நான் பதிவு செய்யக்கூடிய காணொலியில் உங்கள் கூட அந்த மழை அளவுகள் பட்டியலை டீட்டெயில்டாக பகிர்ந்து கொள்கிறேன். கடந்த பிற்பகல் நேர குரல் பதிவில் நீங்கள் முன்வைத்து இருக்கக்கூடிய கேள்விகளை பொறுத்தவரையில் ஒன்பது மணி நேரத்திற்கு முன்பாக கார்த்திகேயன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெர்ஃபெக்ட் சார் நீங்கன்னு சொல்லியிருக்காரு. ஓகே, நன்றி. அதுக்கப்புறம் ராஜி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வணக்கம், வாழ்க வளமுடன் சொல்லியிருக்காங்க. நன்றி நன்றி உங்களுடைய ஆதரவுக்கு. ஈஸ்வரமூர்த்தி ஈரோடு மாவட்டம் மழை வருமானு கேட்டிருக்காங்க. சாரல் தூறல் மழைக்கு வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் சுழற்சி லேண்ட்ஃபால் ஆகிட்டு உள்ளே என்ட்ராகி வீக்கன் ஆகுது இல்லையா, அப்போது வந்து மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஐ மீன் மூணாம் தேதி அல்லது நான்காம் தேதி வாக்கில் நம்ம ஈரோடு மாவட்ட பகுதிகளிலும் அங்குமிங்குமாக சில இடங்களில் மழையை எதிர்பார்க்கலாம். வினோத் வினோத் ப்ரோ, காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் வாலாஜாபாத் சுற்று வட்டத்தில் சுத்தமாக மழை இல்லை, வெறும் சாரல் மட்டுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ பார்க்கலாம், அடுத்து வரக்கூடிய நாட்கள் கொஞ்சம் ஃபேவரபுளாக தான் இருக்கும். ஏன்னா சுழற்சியும் உள்ளே என்ட்ராக போகுது. ஸோ அதனால் உள்ளே என்ட்ராகி அது வலுவிழக்கிறதுனால பல்வேறு இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உருவாகும். வாலாஜாபாத் மாதிரியான இடங்கள் பலனடையுதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் மணிகண்டன் சி, தருமபுரி மாவட்டத்திற்கு வரும் நாட்களில் மழை வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அவருக்கு நான் இதே பதிலாக தான் சொல்கிறேன். சுழற்சி இப்போ கடல் பகுதிகளில் இருக்குது. முன்னாடி சுழற்சி ஒரு கட்டத்தில் காற்றை இழுத்ததுனால தருமபுரி மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையெல்லாம் பதிவானது. பதிவே ஆகலை அப்படிங்கிற மாதிரி நம்மளால் சொல்ல முடியாது. பட் அது வந்து ஒரு கனத்த மழையாக இல்லை. ஆப்வியஸ்லி சுழற்சி கடலில் இருக்குது, அது எப்படி அந்த இடங்களுக்கு ஒரு கனத்த மழைப்பொழிவை ஏற்படுத்த முடியும்? அது வந்து லேண்டுக்குள்ளே என்ட்ராகி அந்த பகுதிகளின் வழியாக நகர்ந்து சென்றது என்றால் ஓரளவிற்கு வலுவான மழையெல்லாம் பதிவாகுவதற்கு ஏற்புடைய சூழல்கள் என்பது உருவாகும். இப்போதைக்கு பார்த்திங்கனாக்கா ஏற்கனவே சுழற்சி ரொம்ப வலுக்குன்றிய நிலையில தான் இருக்குது. அது இருந்த நிலைமைக்கு இப்போ ரொம்ப வீக்காக இருக்குது. இந்த சைடு உயர் அழுத்தமும் அதிக அளவில் தாக்கத்தை அதன் மேல் திணித்து கொண்டிருக்கிறது. இந்த சைடு வந்து வெஸ்டர்லி ட்ரஃப் இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்குது. அதனால் அது லேண்ட்ஃபால் ஆகி முடிந்த வரைக்கும் சீக்கிரமாகவே வலுவிழந்து போவது தான் நல்லது. அவ்வாறாக வலுவிழந்தால் மழை உட்பகுதிகளிலும் கிடைக்கலாம், காற்றின் திசையில் ஏற்படக்கூடிய மாறுதல்களை பொறுத்து. அதனால் தருமபுரி மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய சில நாட்களில் இருக்கிறது, சுழற்சி லேண்ட்ஃபால் ஆன பிறகு. அதன் பிறகு சிவம் பரமா அண்ணா, உங்கள் வானிலை அறிக்கை துல்லியமாக இருக்கிறேன் அண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுடைய ஆதரவுக்கு. அதன் பிறகு பூஜா பழனி அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, சார் வேலூரில் மழை எப்படி இருக்கும் சார் அப்படிங்கிற மாதிரி. மிதமான மழைக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். சுழற்சியினுடைய நகர்வை பொறுத்து தான் இது வந்து அமையும். எப்படி அது வந்து நகர்கிறதோ இல்லை உள்ளே என்ட்ராகி அது வந்து வலுவிழந்ததுனாலும் நமக்கு மழை வந்து கிடைக்கும். எப்படியோ வேலூருக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அது உள்ளே நகர்ந்தாலும் லேண்டுக்குள்ளே ரொம்ப தூரம் அது நகர்ந்து போகாது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அதாவது ஒரு சர்க்குலேஷனாக லோவர் லெவலில் ஒரு சுழற்சியாகவே அது வந்து போகாது அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அதனால தான் இந்த மாதிரியான ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறேன். பட் மழை வந்து பதிவாகும், அதற்கான வாய்ப்புலாம் வந்து இருக்குது. ராஜா ஆடியோ எஸ்எம் ஐயம்பட்டி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, உங்கள் கருத்துகளுக்கு நன்றி ப்ரோ. நீங்கள் சொல்வது என்னை பொறுத்த அளவிற்கு நன்றாக உள்ளது என்பதை விட சரியாக உள்ளது என்று தான் கூற வேண்டும். மற்றவர்களுக்கு எப்படி என்று எனக்கு தெரியவில்லை. நீங்கள் கூறியது போன்று இன்று நான்கு முப்பது மணி அளவில் சொல்லும்படியான மழை பெய்தது. மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகா ஏழுமலை அருகில் ஐயம்பட்டி. ஸோ மதுரை மாவட்டத்திலும் மாலை நேரத்தில் மழையானது பதிவாக இருந்திருக்கிறது. அதை நமது நண்பர் ராஜா ஆடியோ எஸ்எம் ஐயம்பட்டி அவர் வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாரு, ஐயம்பட்டி பகுதியில் பதிவான அந்த மழை தொடர்பான அந்த தகவல்களை. ஸோ இப்படி தான் இருந்திருக்கிறது. தென் உள் மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது என்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
செந்தில்நாதன் ஜி, இப்போது குடந்தையில் லேசான மழை அப்படிங்கிற மாதிரி எட்டு மணி நேரத்திற்கு முன்பாக பகிர்ந்திருக்கிறாரு. கும்பகோணம் பகுதிகளிலும் மழையானது பதிவாக இருக்கிறது, ஆனால் லேசான மழை. அதன் பிறகு தீபன்குமார் தீபன்குமார் இனி கடலூர் மேற்கு விருதை சுற்று வட்டார பகுதியில் எப்போ நல்ல மழை கிடைக்கும்? அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் நல்ல மழைன்னு எதை சொல்கிறீங்கிறது எனக்கு வந்து தெரியல. ஏன்னா அது வந்து ஒவ்வொருத்தருடைய பார்வையை பொறுத்து மாறுபடும். இப்போ காரைக்காலில் நூற்றி தொண்ணூற்றி நாலு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவானது இல்லையா, அது சில பேருக்கு வந்து போதாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறவங்க இருக்காங்க. இந்த மழை வந்து பத்தாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளே அந்த அளவிற்கு மழை பதிவாகி இருக்கிறது, ஆனால் அது குறைவு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அது சில பேருக்கு வந்து தோணியிருக்கலாம். அதே மாதிரி இப்போ சென்னை மாநகரில் மழை வந்து பதிவாகி கொண்டு இருக்கிறது இல்லையா, என்ன நீங்கள் வந்து அதுக்கு ஹைப்பு கொடுத்தாலும், என்ன விஷயங்களை இங்கே தண்ணி நிற்கிது அங்கே தண்ணி நிற்கிதுன்னு சொன்னாலும் நவம்பர் மாதத்தில் பெரிய அளவில் மழை சென்னை மாநகரில் பதிவாகலை. நம்மளே சொல்கிறோம், அது வந்து அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு நவம்பர் மாதமாக இல்லை. இப்போ டிசம்பர் மாதத்தில் மழை வந்து பதிவாக இருக்கிறது முதல் நாளில். இந்த மழை வந்து போதுமானதான்னு கேட்டிங்கனாக்கா போதுமானது இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு அங்கேயே தோணியிருக்கும். ஓரளவிற்கு வானிலையை அனலைஸ் பண்ணுறவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மழை வந்து போதாது அப்படிங்கிற எண்ணம் தான் வந்து இருக்கும். ஸோ இதுதான் வந்து நிதர்சனம். ஸோ ஒவ்வொருத்தரை பொறுத்து அது வந்து மாறுபடும். மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எத்தனை மில்லிமீட்டர் எதிர்பார்க்குறீங்க அதை இனிமேல் சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். அத்தனை மில்லிமீட்டர் பதிவாகுமா பதிவாகாதாங்கிறத ஏதோ தோராயமாக நான் சொல்லிடுறேன். முத்துசாமி, வணக்கம் இம்மானுவேல் அண்ணாச்சி. கடந்த இரண்டு நாட்களாக தென்கோடி தமிழகத்தில் கடும் குளிர் சாரல் மழை பெய்தது. என் வாழ்நாளிலே இப்படி ஒரு குளிரை பார்த்ததில்லை. இந்த குளிரை பற்றி எந்த ஒரு ஊடகமும் முன்கூட்டியே இப்படி ஒரு குளிர் நிலவும் என்று ஒன்றுமே சொல்லவில்லை, நீங்களும் சொல்லவில்லை, ஏன் எதற்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இப்போ மழை வந்து இந்த சுழற்சியின் தாக்கத்தினால நிறைய இடங்களில் பதிவாகி கொண்டிருந்தது என்பது ஒரு முக்கியமான காரணம். இப்போ நம்ம வந்து டெம்பரேச்சர் ட்ராப்புக்கு வந்து அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, அதுதான் ரீசன். ஆக்சுவலாக இந்த மாதிரியானது வெப்பநிலை தொய்வு என்பது வேறு பல இடங்களிலும் ஏற்பட்டது. இப்போ கண்டினியூஸாக ஒரு இடத்துல மழை வந்து பதிவாகி கொண்டே இருக்குதுனாக்கா அங்கே டெம்பரேச்சர் வந்து ட்ராப் ஆகிடுது. ஏன்னா பகல் நேரத்தில் வெயிலும் வந்து இல்லை, அதே சமயத்தில் இரவு நேரத்தில் சில இடங்களில் இப்போ நம்ம வந்து ஆப்வியஸ்லி இது வந்து நமக்கான காலகட்டம் இல்லை இல்லையா, நம்முடைய சம்மர் சீசன் கிடையாது, நம்முடைய வின்டர் சீசன் தான். இதுவே வந்து வின்டர் சீசனல் ரெயின்ஃபால்னு தான் சொல்லுவோம் இந்த நார்த் ஈஸ்ட் மான்சூனையே, மான்சூன் ரீட்ரீட்டுன்னு தானே சொல்கிறோம் நம்ம. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலையில் சுழற்சிகளினுடைய தாக்கத்தினால சில நேரங்களில் இந்த மாதிரி டெம்பரேச்சர் ட்ராப் என்பது ஆகிறது. ஆனாலும் தூத்துக்குடி மாதிரியான பகுதிகளில் கிட்டத்தட்ட பதினாறு டிகிரி செல்சியஸ்ன்னு நினைக்கிறேன், பதினாறு புள்ளி சம்திங்னு நினைக்கிறேன் அந்த நாளில். ஸோ அதெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து குறைவான ஒரு வெப்பநிலை தான், அதில் வந்து மாற்று கருத்துக்கள் கிடையாது. அதை நம்மளும் பார்க்குறோம். பட் இப்போ வந்து மழை வந்து நிறைய இடங்களில் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதற்கு தான் அதிக முக்கியத்துவம் வந்து கொடுப்போம். இப்போ ஒரு இடத்துக்கு பக்கத்தில் சுழற்சி இருக்குது, அதுவும் பெரிய நகரமாக இருக்குது, அந்த இடத்துல சில இம்பேக்ட் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கும் போது அதுக்கு தான் அதிகமான இம்பார்ட்டன்ஸை எல்லா ஊடகமும் வழங்குவாங்க. அது மாதிரி டெல்டாவுக்கு கிழக்கில் வந்து சுழற்சி வந்து இருந்தது. அப்போ வந்து அதிக அளவிலான மழை பொழிவு அந்த இடங்களில் பதிவாகி கொண்டிருந்தது. தொடர்ந்து நம்ம வந்து மழை மழை மழைன்னு ஓடிட்டுருக்கோம். இந்த மாதிரியான நேரத்தில் நின்று நிதானமாக பனிப்பொழிவு எங்கே அதிகமாக இருந்திருக்கிறது, எங்கே டெம்பரேச்சர் ட்ராப் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கறதுக்கான அந்த நேரம் கிடையாது. இப்போ நம்ம வந்து மழை தொடர்பாக பகிர்ந்திருக்கிறோம், கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்குகிறோம். இப்போ இந்த கேள்வி வந்ததுனால நம்ம வந்து பதில் சொல்கிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம டெம்பரேச்சரை பற்றி எதுவுமே வந்து பேசலை. இப்போ சென்னை மாநகருக்கு கிழக்கில் வந்து சுழற்சி இருக்குது, அதனுடைய நகர்வுகளை பற்றி பேசியிருக்கோம். அதனால் எந்தெந்த பகுதிகளுக்கு மழை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்கோம். அது உள்ளுக்குள்ளே போய் வலுவிழந்தால் அதனால் நிறைய இடங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தொடர்பாகவும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து டெம்பரேச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பேசவே இல்லை. அது எப்போ பேசுவோம்னாக்கா மழையெல்லாம் முடிந்த பிறகு இந்த மழை தொடர்பான செய்திகள் இல்லாதப்ப டெம்பரேச்சர் ட்ராப்பை பற்றி நம்ம வந்து பேசுவோம். ஏன்னா அப்போ தான் அது வந்து இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கும். அதையெல்லாம் நம்ம வந்து அடுத்தடுத்து இந்த மழையினுடைய தாக்கமெல்லாம், அந்த மழை செய்திகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வேனிஷ் ஆன பிறகு அது தொடர்பான அந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து பேச ஆரம்பிப்போம். அது எப்படியும் அந்த இதில் இருக்கும் இல்லையா? இந்த வருஷத்தில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனா இப்போ நவம்பர் மாதத்தில் ஒரு பகுதியில், அதுலேயே நம்ம தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதியில் இந்த அளவிற்கு டெம்பரேச்சர் ட்ராப் ஆகிருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அதை நாங்கள் வந்து நோட் பண்ணி தான் வச்சுருக்கோம். பட் ஆனால் அதுதான் நீங்கள் சொன்ன மாதிரி அதை பதிவு பண்ணுறதுக்கு சரியான தருணம் வந்து அமையலை. அதுக்கப்புறம் ஜெயக்கண்ணன் மருதூர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தற்பொழுது வேதாரண்யம் மருதூர் பகுதியில் லேசான தூறல் காணப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ தூறல் மழை எட்டு மணி நேரத்திற்கு முன்பாக வேதாரண்யம் பகுதியில் மருதூர் பகுதியில் பதிவாகி இருக்கிறது. அதை அவர் தெரியப்படுத்தியிருக்கிறாரு. அவருக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். Amudha Kannan, Chennai holy land don't touch any one அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அவர் எந்த அர்த்தத்தில் சொல்லியிருக்காருன்னு எனக்கு வந்து தெரியல. ஆக்சுவலாக எனக்கு அது வந்து புரியல அர்த்தம். அவரே போட்டுட்டு பக்கத்தில் வந்து கண்ணீர் வடிக்கிற ஒரு ஸ்மைலி கூட போட்டிருக்காரு. ஒருவேளை அந்த சர்க்குலேஷன் லேண்ட்ஃபால் ஆகலை அப்படிங்கிறதுக்காக அதை பண்ணியிருக்காருன்னு எனக்கு வந்து தெரியல. ஆக்சுவலாக லேண்ட்ஃபால் அது சென்னைக்கு அருகில் தான் ஆகுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நீங்களும் பார்க்க தான் போகிறீங்க. அண்ட் அது லேண்ட்ஃபால் ஆகிறதுனால பெரிய இம்பேக்ட் ஒன்றும் கிடையாதுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா அது அதற்கு முன்பாகவே இப்போ மழையை வந்து கொடுத்துருக்கு. லேண்ட்ஃபால் அது ரொம்ப க்ளோஸாக வரும்போது இன்னும் மழை கொடுக்கும் சில இடங்களில். அப்புறம் காற்று பாதிப்புகள்லாம் பெரிய அளவில் இருக்காது. அதை இப்போயே நான் வந்து சொல்லிடுறேன். ஆல்ரெடி அது வலு குறைந்து தான் இருக்குது. டிப்ரெஷன் என்கிற படிநிலையில் அது கரையை கடந்தால் கூட காற்று பாதிப்புகள் என்பது பெரிய அளவில் ஒரு பிரச்சனையாக இருக்க போகிறது கிடையாது. முருகன் வி, வடசென்னை நகரில் நல்ல மழை பெய்து வருகிறது. தங்களுடைய வானிலை அறிக்கை பயனுள்ளதாகவும் நம்பகத்தன்மை வாய்ந்ததாகவும் உள்ளது அப்படின்னு சொல்லி நன்றி. தொடர்ந்து நீங்கள் நமது பக்கத்துடன் இணைந்திருங்க. அதுக்கப்புறம் வசந்தகுமார் தனசேகரன் அப்படிங்கிறவர் வந்து, இமானுவேல் தம்பி, இவ்வளவு குழப்பமான புயல், இவ்வளவு திருப்பங்கள், சென்னைக்கு மிக அருகில் நிலை கொண்டு மழைப்பொழிவு சுழற்சி தலை சுற்ற வைக்கிறது, சுழற்சி சுழல்வதை நிறுத்த வேண்டும்னு சொல்லியிருக்காரு. அப்படிலாம் இல்லை, இப்போ தேவையான மழை தான் இது. சென்னை மாநகரில் நவம்பர் மாதத்தில் எதிர்பார்த்த அளவிற்கு மழை வந்து பதிவாகலை. இப்போ டிசம்பர் மாதம் முதல் நாள்லேயே பதிவாக தொடங்கி இருக்கிறது. இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயும் சில இடங்களில் மழையானது பதிவாகும். அதன் பிறகு அது கடலோரத்தை நெருங்கும் பொழுது இன்னும் சில இடங்களில் ஓரளவிற்கு கணிசமான மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாகும். அது வந்து தவிர்க்க முடியாது. அது உள்ளே என்டர் ஆகணும்னாக்கா இதுவும் வந்து நடக்க தான் செய்யும். கனமழை பொழிவும் சில இடங்களில் இருக்க தான் செய்யும். அதன் பிறகு அது வந்து வேறு சில இடங்களுக்கும் மழை பொழிவு வந்து கொடுக்கும். ஆக மொத்தத்தில் இது வந்து தேவையான மழை தான். இது வந்து அவசியம் இல்லாத மழை அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. பட் இந்த சுழற்சி வந்து கொஞ்சம் இம்ப்ரெசிவான சுழற்சி தான். எப்படி சொல்கிறது, நம்முடைய வாழ்க்கையில் இந்த புயல்கிட்டேருந்து நிறைய விஷயம் கற்றுக்கணும். எவ்வளோ போராட்டம் அதுக்கு. நம்மளுடைய போராட்டம்லாம் சாதாரணம், ஆனால் கடைசி வரைக்கும் போராடுது பாருங்கள். அது வந்து மழைப்பொழிவை கொடுத்துட்டு தானே இருக்குது. இன்றைக்கி கொடுக்காது, அதனால் மழை மேகங்களை ஃபார்ம் செய்ய முடியாது புதுசாக அப்படின்லாம் நினச்சிருந்த அந்த விஷயங்களை அனைத்தையுமே அது வந்து தவிடு பொடியாக்கி அதை அண்டர் எஸ்டிமேட் பண்ணவங்க எல்லாரையுமே அதை வந்து உதாசனப்படுத்தி அது தன்னுடைய சக்தியை பலத்தை நிரூபிச்சது பாருங்கள். அதுதான் அது நமக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. நம்மளை வந்து எவ்வளோ அழுத்தங்களுக்கு உட்படுத்தினாலும் நம்ம வந்து நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம செய்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதற்கு அது ஒரு முன்மாதிரியாக இருந்திருக்கிறது. ஸோ இந்த புயல் நமக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்கிறது. இந்த புயலால் நம்ம நிறைய கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இவ்வளோ கேள்விகள் தான் நீங்கள் வந்து பகிர்ந்திருக்கீங்க. அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கியிருக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்து கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் அவசியமான முக்கியமான உங்களுக்கு பயனுள்ள தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.